தமிழ்நாடு பனைமரம் காக்கும் பாதுகாப்பு இயக்கம் என்கிறது பனைமர விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்ம இந்த பனைமரத்தில் உள்ள பொருட்களை மக்கள் உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நம்ம இது ஒரு விழிப்புணர்வாக ஏற்படுத்தி இருக்கிறோம். ஸோ இந்த பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நிற்கிறது அழகப்பபுரம் திருமூல நகர் என்கிறது. ஸோ ஆல்ரெடி நாங்கள் இந்த பனைமரத்தோட பாருங்கள் நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மனு கொடுத்துருந்தோம். அவங்க விரைந்து வந்து இதற்காக நடவடிக்கை எடுத்து இப்போ தோட்டக்கலைத்துறையிலேருந்து நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க சார். இதை அடுத்த கட்ட நகர்வாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் நம்ம கற்பகத்தரு கற்பக விருட்சம் தமிழக மாநில மரம் என்கிறது. இப்போ நீங்கள் டீமாக வந்திருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக முதல் கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது, நன்றியும் தெரிவிக்கிறேன். இதற்கு அடுத்த சொல்யூஷன் என்னன்னு சொல்லிட்டு சார் ஒன்று சொன்னாங்க.
பனை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வறண்ட நிலங்களோட ஒரு வரப்பிரசாதம். எப்படிப்பட்ட ஒரு பாழ்பட்ட நிலத்துலையும் நம்ம பனையை வளர்க்கலாம். இந்த பனை பார்த்திங்கன்னா சமீப காலத்தில் பனையினுடைய அந்த தொழில் கொஞ்சம் தொய்வடைஞ்சிட்டு இருக்குது. பனை ஏறுறதுக்கு ஆள் இல்லை, தேவையில்லாத இப்போ இந்த நிறைய பனை மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் பனை மேலே ஒரு படையெடுப்பு நடந்தால் கூட இன்னொரு பக்கம் நோய்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்பு நாங்கள் பனையில் ஆய்வுகள் களப்பணிகள் மேற்கொண்ட போது குறிப்பாக சாத்தான்குளம், உடன்குடி, திருச்செந்தூர் இந்த இடங்கள்லாம் நாங்கள் பனைகளை பார்த்தபோது அந்த பனைகளுடைய ஓலைகள் கீழே அடியிலேருந்து மேலே நுனி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி காயிறதை பார்த்தோம். அந்த காயிறது என்ன ஆகுறதுன்னா மழைக்காலங்கள் வந்தோடனே அந்த காயிற அந்த ஓலைகள் காயிறது கொஞ்சம் தடைபடுது. திரும்ப வறட்சி வந்தோடனே திரும்பவும் காயுது. ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டைல் என்ன ஆகுனா நுனி வரைக்கும் அந்த பனை மரங்கள் காஞ்சி போயிடுது. பல மரங்கள் கூட்டம் கூட்டமாக அந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராம்நாடுங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பல மரங்கள் தோப்புகளாகவே இந்த மாதிரி காஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி நாங்கள் இந்த சர்வேக்கு வந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன கன்றுகள் பீலி அளவில் கூட அந்த ஓலைகளில் அந்த பாதிப்பு இருக்குது. அடுத்தபடியாக சின்ன வடலி பனைகள்லையும் இந்த பாதிப்புகள் வருது. இதுதான் முழுசுமாக இந்த மரம் காஞ்சிருக்கு பாருங்கள். கீழே அந்த ஓலைகளை ஆரம்பிச்சுட்டு நுனி வரைக்கும் இந்த இளம் மரங்கள் காஞ்சிருது. இதே தான் பெரிய மரங்கள்லையும் கீழே அடி மரத்துலேருந்து நுனி வரைக்கும் எல்லா ஓலைகளுமே காஞ்சிட்டு மரமே காஞ்சி போயிடுது. இது ஒரு போர்க்கால அடிப்படையில் நம்ம இதோடைய பராமரிப்பை மேற்கொள்ளணும். இப்போது எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய நோயியல் பேராசிரியர் இதனுடைய கண்ட்ரோல் மெஷர் எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
வணக்கம், என் பேர் டாக்டர் கவிதா. நான் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் திருப்பதி சாரத்தில் பயிர் நோயியல் துறையில் இணை பேராசிரியராக இருக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது இங்கே நோய் பார்த்தீங்கன்னா இலை கருகல் நோய் அப்படிங்கிறது. இது வந்து பெஸ்டலோஷியா பால்மேரம்ங்கிற ஒரு பூஞ்சான நோய். இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலைக்கு அடி இலையிலேருந்து ஒரு சிறிய புள்ளியாக ஆரம்பித்து அது பெருசாக வந்து கருகுன மாதிரி பார்த்தீங்கன்னா தீ போட்டு எரிஞ்ச மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கும். இதை இலை கருகல் நோயின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து மேலாண்மை இது வந்து எப்பெல்லாம் வரும்னா கோடை காலங்களில் இதோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். எல்லா சீசன்லேயும் இந்த கிருமி, அந்த நோய்க்கான கிருமியான விதைன்னு சொல்லுவோம், பூஞ்சான வித்து வந்து காற்று மூலம் பரவும். So throughout the season, throughout the வருஷம் ஃபுல்லுமே இந்த காற்றுல இந்த பூஞ்சானம் இருக்கும். ஆனால் கோடை காலங்களில் இதோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். இதுக்கு மேலாண்மை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப தாக்கப்பட்ட இலைகளை எல்லாம் கட் பண்ணி அப்படியே போட்டுறக்கூடாது, எரிச்சிடணும். ஏன்னா இதுல இருந்து திருப்பி அந்த பூஞ்சான வித்துக்கள் காற்று மூலம் இது மற்ற மரங்களையும் தாக்கும். இது தென்னை மரத்தையும் தாக்கும். இது வந்து பனை மரத்தை மட்டும் இது தாக்காது, தென்னை மரத்துலேயும் இந்த இலைக்கருகல் நோய் வரத்தக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணிட்டு சின்ன மரங்களாக இருந்துச்சுன்னா போர்டோ கலவை, அதாவது 1% போர்டோ கலவை அல்லது காப்பர் ஆக்சி குளோரைடு, அது ஃபைட்டெல்லாம் நிறைய பேரில் கிடைக்குது. காப்பர் ஆக்சி குளோரைடாக இருந்தால் 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணியில் கலந்து சிறிய மரங்களுக்கு, நம்ம நாட்டங்காலில் இருக்கிற பயிர் சின்ன சின்ன பருவத்தில் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். பெரிய மரங்களாக இருந்தால் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து நமக்கு வந்து வேர்ல மருந்து கட்டலாம். வேர்லன்னா வந்து ஊடுருவி பாயக்கூடாது. இது நான் ஃபர்ஸ்ட் சொன்னது தொடு நஞ்சுன்னு சொல்லுவோம். இதனால வந்து இலையில பட்டுச்சுன்னா இலையில இருக்கிற பூஞ்சானங்கள் எல்லாம் செத்து போயிடும். இது வந்து மரத்துல, பெரிய மரத்துக்கு வந்து ஸ்ப்ரே பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பட்ட சுச்சுவேஷன்ல வேர்ல கட்டலாம். கார்பன்டசிம் 2 கிராம் அல்லது ஹெக்ஸகோனசோலுங்கிற மருந்து 2 மில்லி 100 மில்லி தண்ணியில கலந்து வேர்ல 3 மாச இடைவெளியில நீங்க கட்டினீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பனை மரத்தை இந்த இலைக்கருகல் நோயிலிருந்து பாதுகாக்கலாம். ஸோ விவசாய பெருமக்கள் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ இதுக்கான பாதுகாப்பு நடைமுறைகளை நீங்க எடுத்துக்கணும்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி. பட் ஆனால் நம்ம இதை எஃபெக்ட் எடுத்து பண்ணலாம். பட் எங்களுக்கு தமிழக அரசுலேருந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. நம்ம இணைந்து தான் இதை முன்னெடுக்க முடியும் என்பது என்னோட ஒரு ஆதங்கமாக இருக்குது. அதனால் நிச்சயமாக சார்.
இது குறித்து நம்முடைய பூச்சியியல் பேராசிரியர் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இது என்ன பண்ணால், அவங்க சொன்ன மாதிரி நம்ம மருந்து தெளிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது அதனுடைய ப்ரொபலேட்டிக் மெஷர்ஸ், அதனுடைய காஞ்ச ஓலைகளை அகற்றுறது, முடிஞ்ச வரைக்கும் நோய்வாய்ப்பட்ட பெரிய மரங்களோட ஓலைகளை வெட்டுறது. இதை வெட்டி அப்படியே போட்டுறக்கூடாது. அது நோய் மேற்கொண்டு பரவாமல் இருக்கிறது, அதெல்லாம் எரிச்சு விடணும். தோட்டத்தோட சானிடேஷன் ரொம்ப முக்கியம். அந்த தோட்டத்தில் உள்ள இந்த பராமரிப்பு ரொம்ப முக்கியம். இது ஒரு அடிப்படை. இது போக இந்த மழைக்காலங்களில், இப்போ இந்த மழைக்காலம் இருக்கிறதுனால இப்போ அந்த பூச்சி மருந்துகள், நோய் உள்ள பூஞ்சான மருந்துகள்லாம் கொடுத்தீங்கன்னா அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அது பனை மரத்தோட இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு சரியான தருணம். இப்போ நம்ம தோட்டக்கலைத்துறை சார்பாக அதனுடைய உதவி இயக்குனர் சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
அதாவது பனைமர விவசாயிகள்லாம் இதை பார்த்து பயப்படாமல், இது எப்பவும் ஒரு திடீர்னு வரக்கூடிய நோய் மாதிரி வந்திருக்கு, அதுக்காக வந்து கவலைப்படாமல் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் பரிந்துரைத்த மருந்துகளை ப்ராப்பராக அதை பயன்படுத்தி இந்த நோயிலேருந்து பனை மரத்தை வந்து பாதுகாக்கணும். விவசாயிகள் முன்னே வந்தால் தான் இதை வந்து முடிவெட்ட முடியும் இந்த நோய்க்கு அப்படிங்கிறத கருத்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. அனைவரும் ஒன்றிணைந்து பனை மரத்தை நம்ம பாதுகாப்போம். இருக்கிற நம்ம இப்போ 6 கோடி பிளான்டேஷன் இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அதை என்ன எப்படி அந்த பீலிலே பார்க்கும்போது கூட எனது நோய் தாக்கப்படுறதுன்னு சொல்லிட்டு அந்த இதை பார்க்குறோம். ஸோ நம்ம இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது கூட நமக்கு காப்பாற்றப்படணும். அப்போ எல்லாருமே நம்ம ஒன்றிணைந்து இதை நம்ம தமிழக அரசுக்கு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பனைமரம் காக்கும் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் உங்கள் அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.